Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம கடை பேர் ERODE TKR கார்மெண்ட்ஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம கடை பன்னீர்செல்வம் பார்க் சிக்னல்ல இருந்து சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துல வந்தீங்கன்னா நடந்து வந்தாலே நம்ம கடைக்கு வந்துடலாங்கண்ணா.
ஓகே, நம்ம என்ன ஹோல்சேல் தாங்க?
நம்ம ஃபுல்லாவே ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா பண்றோம், ரீட்டைல் கிடையாது.
வியாபாரிக்கு என்ன நைட்னா கொடுக்குறீங்க மெயினா?
நான் வியாபாரி பார்த்தீங்கன்னா ஃப்ராகு, மிடி, சுடிதாரு இந்த மாதிரி ஐட்டம், பசங்களுக்கு பாபா ஷூட்டு, கோட் செட்டு, சர்வானி டைப்பு, இந்த மாதிரி உங்களுக்கு ரெடிமேட் ஐட்டம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டுண்ணா?
அண்ணா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
60 ரூபாயிலிருந்து.
60 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
பிராண்டட்.
35 ரூபாயிலேருந்தெல்லாம் இருக்குங்கண்ணா. அதெல்லாம் இப்போ தீபாவளி டைம்ல நாங்கள் அது உங்களுக்கு நாங்கள் அதிகமாக காட்ட விரும்பல. தீபாவளி டைம்ல ஒரு குவாலிட்டியான ஐட்டம் மட்டும் தான் எடுப்பாங்க. அதனால ஸ்டார்டிங் உங்களுக்கு 60 ரூபாயிலேருந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
ஓகேண்ணா.
நாங்கள் நான் மினிமம் பர்ச்சேஸ்ன்ட்டு நம்ம ஹோல்சேல் வியாபாரி எவ்வளோ வந்தால் நீங்கள் 3000க்கு எடுத்துக்கலாம், 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓகே, நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் வீட்டு யூஸுக்கு இந்த மாதிரி நம்ம இதில் 2 பீஸ் அதில் ஒரு பீஸ் அந்த மாதிரி இதுக்கு மட்டும் தான் செட் ஆகாது. மற்றபடி நீங்கள் வியாபாரி பொறுத்தளவுக்கு நம்ம இந்த இவ்வளோ தான் எடுக்கணுங்கிற கண்டிஷன்லாம் கிடையாதுங்கண்ணா.
அவங்க விருப்பம் தான்.
அவங்க விருப்பம் தாங்கண்ணா. நீங்க இப்போ ஒரு பாக்ஸுக்கு 6 பீஸ் வரும், நீங்க 3 பீஸ் வேணா 3 பீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு 10 செட் எடுத்தீங்கன்னா அதுலேயே ஒரு 30 பீஸ் ஆயிரும்.
ஓகேண்ணா.
கவுன்ல ஒரு 30 பீஸ், மிடியில் அந்த 30 பீஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரேட்ல எடுத்தீங்கனாலே அது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கவர் ஆயிருங்கண்ணா உங்களுக்கு.
ஆன்லைன் பண்ணுறீங்க?
ஆனால் ஆன்லைன் பண்றேங்கண்ணா. அது ஏதாவது உங்களுக்கு மாடல் ஏதாவது வாட்ஸ்அப் வேணும்னா நாங்கள் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்ருவோம். நீங்க அதில் பார்த்து செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் பில் போட்டு புக் பண்ணிடுவோம் நம்ம.
சூப்பர். ஞாயிற்றுக்கிழமை கட்டுறதுக்காண்ணா?
ஞாயிற்றுக்கிழமை இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. சரி, இப்போ தீபாவளி கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
நான் ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 18 பார்க்க போகிறோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா.
சரி, வெறும் 60 ரூபா.
இதில் 3 கலர்ஸ், வெறும் 60 ரூபாங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வருங்கண்ணா.
நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனால்.
120 140க்கு விற்கலாங்கண்ணா.
மெயினாக ஹோல்சேல் தான்.
மெயினாக ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா பண்ணுறோம், ரீட்டைல் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. அடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபாங்கண்ணா.
வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபா தாங்கண்ணா.
பா, சூப்பராக இருக்குது பாருங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 லேயர் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் டைப்பில் வந்துடும்.
சூப்பர்.
இதில் கலர்ஸும் நிறையா இருக்குங்கண்ணா, டிசைன்ஸும் நிறையா இருக்குது.
ஓகே, அடுத்ததுங்க.
இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியலுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டைப்ல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 125 தான், வெறும் 125 தான்.
ஓ, 125 ஒன்லி.
ஆமாங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
நான் இது பார்த்தீங்கன்னா 16 18ங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 130 ரூபா தாங்கண்ணா வருது.
okay
இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே, அந்த செட் செட்டாக எடுத்துக்கலாம்.
செட் செட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா கோட்டு மாடலுங்கண்ணா.
ஓகே.
இது கோல்டன் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 16 18. இதுலேயும் 3 கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
இப்போ தீபாவளிக்கு வந்துருக்குங்களா?
தீபாவளிக்கு வந்ததுதாங்கண்ணா. 135ங்கண்ணா, வெறும் 135ங்க.
வெறும் 135 ரூபா. ஓகே,
பார்த்தீங்கன்னா ஃப்ராகுங்கண்ணா, பார்ட்டி வேறுங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 140ங்கண்ணா. உங்களுக்கு பார்டர்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் லேயர் கொடுத்து அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 3 கலர்ஸ் வருதுங்கண்ணா.
வெறும் 140.
வெறும் 140ங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனால்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்கண்ணா, தாராளமாக விற்கலாங்க.
ஓகேப்பா,
இது பார்த்தீங்கன்னா லைக்ரா ஃப்ராக்குங்கண்ணா. இது இதில் பார்த்தீங்கன்னா 16 18 3 சைஸ் வருங்கண்ணா. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 கலர் வந்துருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 145 ரூபா தாங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாங்க.
இது பார்த்தீங்கன்னா 300 350 தாராளமாக கொடுக்கலாங்கண்ணா.
நம்ம TKR டெக்ஸ் வரணும்.
கண்டிப்பாக வரணுங்கண்ணா. வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும்.
TKR garments Erode.
TKR garments Erode தாங்கண்ணா.
Deepavali வர ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்களா?
தீபாவளி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கண்ணா.
கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு.
கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. டெய்லி வாங்க, டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும்.
மெயினாக wholesale, only wholesale.
Only wholesale மட்டும்தாங்க.
Okay,
இது பார்த்தீங்கன்னா நெட்டட் ஃப்ராகுங்கண்ணா, வெறும் 160 ரூபாங்கண்ணா.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னா 16 18 ரெண்டு சைஸ் வரும், 3 கலர்ஸ் வருங்கண்ணா. உங்களுக்கு 160 தாங்கண்ணா, வெறும் 160.
160 தான். பா, ஃபுல் டிசைன் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குங்கண்ணா. நீங்கள் கலெக்ஷன்ஸும் இதில் மாடல் நிறையா கேட்டிங்கனாலும் நேரில் வாங்க, கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம்.
இதில் சும்மா சாம்பிள் தான்.
இது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தாங்க நான் காமிக்கிறோம். ஃபோட்டோஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் வரோன்னா வாட்ஸ்அப் பண்ணுவோங்கண்ணா, கண்டிப்பாக அனுப்புவோங்கண்ணா.
வாட்ஸ்அப் அனுப்புவீங்க, வீட்டில் கூட புக் பண்ணிக்கலாம்.
வேணா புக் பண்ணிக்கலாங்கண்ணா, தாராளமாக புக் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக நிறையா பார்க்கலாங்கண்ணா.
ஆனால் நேரில் வந்து நிறைய பார்க்கலாம் மாட்டிருக்கோம். ஓகேப்பா,
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 16 18 ஃப்ராக் தாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேறுங்கண்ணா உங்களுக்கு. இது பஃப் டைப்ல இருக்கும். இதில் 3 கலர்ஸ் வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 180, வெறும் 180, வெறும் 180.
வெறும் 180 தான். பா, கொண்டு போனால் 300 விற்கலாமே.
தாராளமாக விற்கலாங்கண்ணா. 300 350க்கு தாராளமாக வித்துடலாங்கண்ணா.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஓகே, நம்ம டிகே வரணும்பா.
கண்டிப்பாக வரணுங்கன்னா டிகேஆர்ல.
ஓகே
இது நெட்டட் ஃப்ராகுங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேயர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. இது பார்ட்டி வேறுங்கண்ணா, கிராண்டா இருக்குங்கண்ணா.
பா, கிராண்டாக இருக்கு பாருங்க.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 தான், வெறும் 190.
வெறும் 190.
300 350 தாராளமாக நீங்க கொடுத்துட்டு போகலாம்.
பா, டபுள் லாபம்.
டபுள் லாபம்.
ஓகே, டிகேஆர் வரணும்,
டிகேஆர் கண்டிப்பா நேர்ல வாங்க, கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
அள்ளிக்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா லீட்டு போகலாங்கண்ணா.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டுங்க.
இது பாப்கார்ன் வித் நெட்டடுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா சைஸ் ஃப்ரீ சைஸாவே வருங்கண்ணா.
ஓகே,
2 வயசு 2.5 வயசு தாராளமாக கொடுக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 210, ஒன்லி 210ங்கண்ணா.
210 ஒன்லி, அள்ளிக்கலாம்.
கண்டிப்பா அள்ளிக்கலாங்கண்ணா, வாங்க.
ஓகே,
இது நெட்டர் ஃப்ராக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க, ரெட் வித் ஒயிட். இதுல பார்த்தீங்கன்னா green with white, yellow with white. இது பார்த்தீங்கன்னா 210, வெறும் 210 ரூபாங்கண்ணா.
210. இவ்வளோ ஒர்க் வச்சு அவ்வளோதான், ஹோல்சேல் ரேட் தான்.
அவ்வளோதாங்கண்ணா வரும். ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் காட்டு.
இப்போ பார்த்த வரையும் நம்ம 16 18 மட்டும்தாங்கண்ணா பார்த்துருக்கோம். அதில் நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, ஆயிரக்கணக்கான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 30 காமிக்க போகிறேன்.
20 to 30.
20 to 30 ஒரு 2 வயசுலேருந்து ஒரு 5 வயசுக்குள்ள நம்ம போடுற மாதிரி நான் காமிக்க போகிறேன்.
ஓகேப்பா,
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நெட்டர் டைப்புங்கன்னா 160, வெறும் 160.
வெறும் 160?
இதில் 6 சைஸ் வருங்கண்ணா.
ஓகேப்பா, அது பெல்ட்டோட வந்துருது பாருங்க.
கண்டிப்பாக பெல்ட்டோட வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே, அடுத்து காட்டுங்க. அடுத்த மாடலுங்க,
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது நெட்டர் ஃப்ராகுங்கண்ணா உங்களுக்கு. இது லேயர் லேயராக வரும். இது வித் ஹேண்ட்பேக்கோட வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250, வெறும் ஹேண்ட்பேக்கோடவே 250 ரூபா தான் வருதுங்க.
ஹேண்ட்பேக்கோட. ஹேண்ட்பேக்கோட அவ்வளோதான். கலர் டிசைன் நிறைய இருக்குது அதில்.
கலர் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்கன்னா நேரில் வாங்க, கலெக்ஷன் பார்க்கலாம்.
சும்மா சாம்பிள் ஒரு பீஸு.
இது எல்லாமே சாம்பிள் ஒரு பீஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
ஓகேப்பா,
இதெல்லாம் பார்ட்டி வேறுங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிச் லுக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 255 மட்டும்தான் வருது.
அவ்வளோதான்.
இதுல கலர்ஸ் நிறையா இருக்கு, மாடலும் நிறையா இருக்கு. நேரில் வாங்க, கலெக்ஷன் பார்க்கலாம்.
இதில் ஒரு 5 பீஸ் பண்ணி போடலாம் மாட்டிருக்கோம்.
தாராளமா போகலாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா 20 to 30. இது பாத்தீங்கன்னா 2 வயசுல இருந்து ஒரு 6 வயசுக்குள்ள தாராளமா கொடுக்கலாம்.
ஓகேப்பா,
பார்ட்டி வேறுங்கண்ணா. இதெல்லாம் ரிச் லுக்கா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா 20 to 30 6 size. இது பாத்தீங்கன்னா 290 தான் வருது, 290.
290.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸும் கலர்ஸும் நிறைய இருக்கு. நேர்ல வாங்க பார்க்கலாம்.
ஓகேப்பா,
பிங்க் கலருங்கண்ணா, உங்களுக்கு ரிச் லுக்கா இருக்கும். இது பாத்தீங்கன்னா 270 ரூபா தான். இது 20 to 30 cheap and best.
அவ்வளோதான். Cheap and best.
இதுக்கு 20 to 30 இருக்கு, 32 34 இருக்கு.
வர முடியாத பாட்டி ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம்.
ஆன்லைன்ல கண்டிப்பா புக் பண்ணலாங்கண்ணா.
இன்னும் எவ்வளோக்கு புக் பண்ணுங்க?
ஆனா 5000ங்கண்ணா.
ஒரு 5000 மேலே
5000 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்கண்ணா.
கொரியர் பண்ணுறீங்க.
தம்பி நெக்ஸ்ட்டுங்க.
இது பாப்கார்ன் வித் கோட் டைப் வருங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 280ங்கண்ணா. 20 30ங்கண்ணா. 6 சைஸ் வருங்கண்ணா உங்களுக்கு.
வெஸ்டர்ன் மாடலில் நல்லா பெல்ட் கட்டி அழகாக இருக்குது பாருங்க.
இது வெஸ்டர்ன் டைப்ல இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா,
சூப்பர்ப்பா. நல்ல ரேட்டுக்கு கொண்டு போனால்
நல்ல ரேட்டுக்கு தாராளமாக விற்கலாங்கண்ணா. ஃப்ராக்குங்கண்ணா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது 20 30 ரேட்டு பார்த்தீங்கன்னா 310, 310 ஒன்லிங்கண்ணா.
310 ஒன்லி.
வியாபாரிக்கு மட்டும்தாங்கண்ணா. 20 30 ஃப்ராக்குங்கண்ணா. நெட்டர் டைப்பு பஃப் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ல இருக்குங்கண்ணா கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸுங்கண்ணா.
ஓகே, நல்லா போயிட்டுருக்கு. எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
380ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா நெட்டடுங்கண்ணா. நெட்டர்ல சாஃப்டா இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இது 20 30. இதை விட பெரிய சைஸ்னாலும் எடுத்துக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 390 ரூபாங்கண்ணா. இது ஆமாங்கண்ணா, இது கிராண்டா இருக்கும் உங்களுக்கு.
இப்போ 300 இந்த போல மாடலா
இது பர்த்டேக்கு, இந்த பார்ட்டி வேறு எல்லாமே ரிச்சா இருக்கும் உங்களுக்கு போட்டு போனா.
பாருங்க. அடுக்கடுக்கா லேயர் லேயர் அழகாக இருக்கு.
இங்க அடுக்கடுக்கா லேயர் லேயரா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 4 லேயர் வந்துருக்குன்னா உள்ள காட்டன் வந்து வந்துருங்கண்ணா.
ஓ, அள்ளிக்கலாம் வந்தா.
கண்டிப்பா அள்ளிக்கலாங்கண்ணா. நேர்ல வாங்க, கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் இது பாத்தீங்கன்னா பார்பிக்யூன் டைப்பு 20 30ங்கண்ணா.
ஓகே
6 சைஸ் வரும். ரேட்டு பாத்தீங்கன்னா 370. இது சைஸ் இதோட பெரிய சைஸ்னாலும் இருக்கு, ரேட்டு சேஞ்ச் ஆகும்.
ஓகே,
ஆனா இதுல பாத்தீங்கன்னா 28 30 இருக்குன்னா 31 34 இருக்கு, எக்ஸல் வரையும் இருக்குங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 350. சைஸ் மாற மாற உங்களுக்கு ரேட்டு மாறி வரும்.
வெறும் 350 ரூபா.
வெறும் 350 ரூபா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
மாடலுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா 290 ரூபா. இது 7 to 8 வயசுக்குள்ள கொடுக்கலாம். இதுல எக்ஸல் சைஸ்னாலும் இருக்கு. எக்ஸல் சைஸ் வரும்போது ரேட்டு சேஞ்ச் ஆகுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நான் இதுல 28 30 இருக்கு, 31 34 இருக்கு. 28 30 எடுத்துட்டீங்கன்னா 260ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்த வரை ஃப்ராக் ஐட்டம்லாம் பார்த்துட்டாங்கன்னா இப்போ வெஸ்டர்ன் டைப்ல பார்க்க போறோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலிருந்து இருக்குங்கண்ணா. வெஸ்டர்ன்ல இது ஹாட் பேண்ட் டைப்புங்கண்ணா. வெறும் 80 ரூபா தாங்கண்ணா.
செட்டோட அப்படியே
செட்டோட வரும். இது 3 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
நல்ல ரேட்டுக்கெல்லாம் கொண்டு போனால்
நல்ல 160 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்கண்ணா.
பாதி பாதி லாபம்.
பாதி பாதி லாபம்.
Okay, next.
Palazzo pant டைப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 115 ரூபா தாங்கண்ணா வரும்.
ஓகே, சூப்பருங்க. 115 ரூபா.
115 ரூபா தான்.
நேரில் வந்தாலும் ஆன்லைன் கூட புக் பண்ணலாம்.
ஆன்லைன்ல கூட புக் பண்ணலாங்கண்ணா,
ஓகேப்பா, அள்ளிக்கலாம் கலெக்ஷனை.
அள்ளிக்கலாங்கண்ணா.
ஓகே
ஷார்ட் மீடிங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே டிஷர்ட் வந்துடும், கீழே பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியல் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 125.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
வெஸ்டர்ன் டைப்புங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 125, 125 only.
125 only. Okay
இது சிஃபான் மெட்டீரியலுங்கண்ணா. இது 16 18ங்கண்ணா. லெகினோட வந்துடும். இது 135ங்கண்ணா.
ஓகே
பேண்ட் டைப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 16 18 வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 130.
okay,
jeans pant டைப்புங்கண்ணா. Rate பார்த்தீங்கன்னா 140ங்கண்ணா. உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்ல பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு வித் ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 140. இது லைக்ரா பேண்ட்டு வெஸ்டர்ன் டாப்புங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா தாங்கண்ணா. இதில் 3 கலர்ஸ் வரும். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்கு. நான் கலம்கரி மாடலுங்கண்ணா. இது பிளாசோ பேண்ட்டோட வருங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுல 3 கலர்ஸ் வரும். டிசைன்ஸ் பிரிண்ட் எல்லாமே நிறையா இருக்கு. இது ரேட்டு 200 ரூபா தாங்கண்ணா. வெறும் 200 ரூபா தான்.
200. ஓகேப்பா,
லேங்கா டைப்புங்கண்ணா. எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 175 ரூபா தாங்கண்ணா.
இது லேங்கா டைப்புங்கண்ணா. எம்ப்ராய்டிங் ஒர்க்கு வித் கிளாஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 210 வித் நெட்டோட வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பட்டு டைப்பு தீபாவளி ட்ரெண்ட்லி கலெக்ஷன் தான். இது பார்த்தீங்கன்னா 350 ரூபாங்கண்ணா. 20 24 350. இதுக்கப்புறம் 28 30 இருக்கு. ரேட்டு மாறுங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே,
பார்த்த வரி சின்ன சைஸ் எல்லாம் பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த சைஸ் பார்க்க போகிறோம். 28 30. இது பார்த்தீங்கன்னா 240 ரூபாங்கண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 240 ரூபா. 28 30 32 34 XL. இது எக்ஸல் வரையும் இருக்குங்கண்ணா.
240 ஸ்டார்ட்.
240 ஸ்டார்டிங்கண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 240ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்புங்கண்ணா. இது பாப்கார்ன் மெட்டீரியலுங்கண்ணா. மேலே ஓவர் கோட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 250 ரூபாங்கண்ணா. இது 28 30 250. இதில் 31 34 இருக்கு, எக்ஸல் இருக்கு. வெஸ்டர்ன் டாப்பு. இது மேலே காட்டன் வந்துடும், கீழே சிஃபான் வந்துடும். 28 30 31 34 எக்ஸல். 28 30 ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 260 ரூபா வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 28 30. இதோட பெரிய சைஸ்னாலும் இருக்கு. ஸ்டார்டிங் இந்த சைஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 260 ரூபா வருது. வெஸ்டர்ன் டைப்புங்கண்ணா. T-shirt with jeans pant வருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுங்கண்ணா, 260 ரூபா. இது 3 to ஒரு 6 வயசுக்குள்ள கொடுக்கலாங்கண்ணா. இது சிஃபான் மெட்டீரியலுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 28 30 31 34 எக்ஸல் வரையும் இருக்குங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 320 லெக்கினோட வந்துருங்கண்ணா. நான் இது பார்த்தீங்கன்னா 28 30 31 34 இது எக்ஸல் வரையும் இருக்குங்கண்ணா. இது கலம்கரி மாடலுங்கண்ணா. இது லெக்கினோட வந்துடும். இது ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கோட வந்துருதுங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 320ங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இது தீபாவளி ட்ரெண்ட்லி கலெக்ஷனுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 28 30 ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 380ங்கண்ணா. இது பட்டு டைப்புங்கண்ணா. வித் ஷாலோட வந்துருங்கண்ணா உங்களுக்கு. இது பட்டு டைப்புங்கண்ணா. இது தீபாவளி ட்ரெண்ட்லி கலெக்ஷனுங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 28 30 430 ரூபா வருதுங்கண்ணா. ஷைனிங்காக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
இப்போ trending, Deepavali trending.
Deepavali ட்ரெண்டிங்ண்ணா. இப்போல்லாம் ட்ரெண்டில் மாடல் இதாங்கண்ணா.
சூப்பர். நெக்ஸ்ட் காட்டு.
இது வெஸ்டர்ன் மிடிங்கண்ணா. இது ரயான் மெட்டீரியலுங்கண்ணா. பட்டர்ஃப்ளை டாப்புங்கண்ணா. அம்பர்லா ஷார்ட் கட்டு வருங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 240. 28 30 இருக்கும், 31 34 இருக்குங்க. வெஸ்டர்ன் மிடிங்கண்ணா. இம்போர்ட்டன்ட் மெட்டீரியலுங்கண்ணா. சைனிங் கிளாத்துங்கண்ணா. இது 28 30 ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 260 ரூபாங்கண்ணா. இது லாங் மிடிங்கண்ணா. சில்வர் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு. சிஃபான் மெட்டீரியலுங்கண்ணா. வித் ஷாலோட வந்துடும். 280 ரூபா தாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 20 30 6 சைஸ் வருதுங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 380 ரூபாங்கண்ணா. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துட்றாங்க. ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 320ங்கண்ணா. சைஸ் பார்த்தீங்கன்னா 28 30 வருது. இது த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா. ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா stone work with thread work கொடுத்துருக்காங்க. அண்ணா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 420 வருதுங்கண்ணா. இப்போ 28 30 20 24 இருக்குங்கண்ணா. இது பட்டு ஷால் வருங்கண்ணா உங்களுக்கு. இப்போ தீபாவளி ட்ரெண்ட்லி கலெக்ஷனே இதாங்கண்ணா. அண்ணா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 390ங்கண்ணா. இது XXL சைஸுங்கண்ணா. லெக்யூனோட வந்துடும். இது சிஃபான் மெட்டீரியல். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்கண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 480ங்கண்ணா. இது XXL சைஸுங்கண்ணா. இதில் வித் லெகினோட வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே த்ரெட் ஒர்க்கு, சில்வர் த்ரெட்டாக இருக்குங்கண்ணா.
இல்லை நியூ மாடலுங்களா?
நியூ மாடலுங்கண்ணா, நியூ கலெக்ஷன்ஸ் தாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 520 ரூபாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நெட்டு வித் கோட் டைப்ல வந்துருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா சைனிங் மெட்டீரியலுங்கண்ணா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 520. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு embroidering white colour thread work கொடுத்துருக்காங்க. இது லெக்கினோட வந்துடும்.
trending மாடலுங்களா?
இதெல்லாம் ட்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்கண்ணா, நியூ கலெக்ஷன். ரேட்டு பார்த்தீங்கன்னா 470 வாங்கண்ணா. இது XXL சைஸுங்கண்ணா. இது வித் லெக்கினோட வந்துடும் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சில்வர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்த்த வரை லேடிஸ் கலெக்ஷன் தீபாவளி நியூ கலெக்ஷனாக பார்த்துட்டோங்கண்ணா. இப்போ பாய்ஸ் பார்க்க போறோம்னா, இப்போ பாய்ஸுக்கு ஸ்டார்டிங் எடுத்துட்டீங்கன்னா 110 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. 110 ரூபா ஸ்டார்டிங்ண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 140ங்கண்ணா. 20 30ங்கண்ணா. இது பாப்கார்ன் ஷர்ட்டுங்க வித் ஜீன்ஸ் டிராயர் வந்துருங்கண்ணா உங்களுக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 145ங்கண்ணா. இது காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் டிராயர் வந்துருங்கண்ணா ஒரு உங்களுக்கு. இது 2 வயசுலேருந்து ஒரு 6 வயசுக்குள்ள தாராளமாக கொடுக்கலாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 160ங்கண்ணா. இது ஓப்பன் கோட் டைப்புங்கண்ணா. உங்களுக்கு கீழே ஜீன்ஸ் டிராயர் வந்துருங்கண்ணா. இது 2 to 6 வயசுக்குள்ள வரையும் கொடுத்துக்கலாங்கண்ணா. இதுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலும் இருக்குங்கண்ணா. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஆனால் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 தாங்கண்ணா வருது. இது 2 to 6 வயசுக்குள்ள வரையும் கொடுத்துக்கலாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியலுங்கண்ணா. டிராயரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டனில் வந்துடும் உங்களுக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 160. Lycra shirt with lycra drawer வந்துருங்கண்ணா. 20 30 31 34 சைஸும் இருக்குங்கண்ணா. இது பாப்கார்ன் ஷர்ட்டுங்கண்ணா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 205 ரூபாங்கண்ணா. இது 30 சைஸ் பார்த்தீங்கன்னா 8 வயசு வரைக்கும் கொடுக்கலாங்கண்ணா. டிராயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக்லாம் உங்களுக்கு ரிப்பு நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சீப்பான ரேட்டுங்கண்ணா. 240 தான் வருதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வானி டைப்புங்கண்ணா. உங்களுக்கு மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் பேண்ட் ஷர்ட்டில் எடுத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு ரேட்டு விலை கம்மியிலேயே நம்ம கிட்ட இருக்கு. இப்போ நம்ம தீபாவளி வர்றதுனால நம்ம கலெக்ஷன் நம்ம குவாலிட்டியாக நம்ம கொடுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த jeans coat cotton shirt with jeans pant வருதுங்கண்ணா. Rate பார்த்தீங்கன்னா 320 ரூபாங்கண்ணா. ஆனால் இது 150 ரூபாங்கண்ணா. இது காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் வருங்கண்ணா. மேலே டச் பண்ணால் லைட் ஏரியற மாதிரி இருக்குங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாங்கண்ணா. 3 பீஸ் செட்டுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 ரூபா வருதுங்கண்ணா. காட்டன் ஷர்ட்டு மேலே கோட்டு வரும், ஜீன்ஸ் பேண்ட் வந்துருங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸ் ஐட்டங்கண்ணா. நான் கோட் ஷூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட விலை கம்மியிலேருந்து இருக்குங்கண்ணா. ரேட்டு 250 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். இது 380ங்கண்ணா.
அண்ணா ஸ்டாஃப்லாம் கலெக்ஷன் காட்டினாங்க. இப்போ எப்படி இதெல்லாம் சும்மா சாம்பிள் தானாங்கண்ணா?
சரிங்கண்ணா. அண்ணா எல்லாமே உங்களுக்கு இப்போ ஒரு 10 மாடல் வந்தால் உங்களுக்கு அதில் ஒரு ஒரு மாடல் மட்டும் தான் சாம்பிள் காட்டியிருக்கிறோம். எல்லாமே காட்ட முடியல. ஏன்னா காட்டினோம்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மணி நேரம் பக்கம் மேலே போயிடும் வீடியோ. அதனால எல்லாமே ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கிறோம். நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இல்லை வர முடியாத பட்சத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸில் நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுறோம் உங்களுக்கு.
அதை பார்த்து போய் எடுத்துக்கலாங்கிறீங்க.
எடுத்துக்கலாங்கண்ணா.
அதே மாதிரி ரேட்லாம் கரெக்டாக, வீடியோ சொல்கிற ரேட் கரெக்டாக இருக்குங்களா?
அண்ணா எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ்லேயே ரேட் போட்டிருப்போம். எதுவுமே வந்து நம்ம வீடியோல ஒரு ரேட்டோ நேரில் வந்து ஒரு ரேட்டோ கிடையாது. நீங்க வந்து எங்களை கேட்கவே தேவையில்ல. பாக்ஸ் முன்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது டவுட்டா இருந்தால் வீடியோல இருக்கிறத நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதே ரேட்டு உங்களுக்கு நான் அப்படியே போட்டு நான் பீஸ் போட்டு பண்டில் போட்டு அனுப்பிச்சு விட்ருவோம்.
வியாபாரிங்க நம்பி வரலாம்,
கண்டிப்பா வரலாங்கண்ணா. நீங்க வியாபாரி ஒரு டைம் வந்தீங்கன்னா மறுபடியும் நீங்க வேற கடைக்கு விட நம்ம கடையை உங்களுக்கு எவ்வளவு பெஸ்ட்டா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ரெகுலர் ஆயிடுவாங்க.
ரெகுலர் ஆயிருவாங்க. இப்படி வர இப்போ வந்த வரைக்கும் எல்லாருமே இப்படி ரெகுலரா தான் வந்துட்டு இருக்காங்க.
அண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நேரில் வந்து கூட அடுத்த டைம் ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணிக்கலாம். நீங்க கடையை ஒரு டைம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், எங்களுக்கும் வந்து உங்களை பார்த்த மாதிரி ஒரு இருக்கும்.
இது
அதுக்கப்புறம் நீங்க ரெகுலரா ரொட்டேஷன் நம்ம பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.